ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கட்கிழமை காலையில் என்ன செய்ய போகிறோன்னா காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் அதுதான், காலையிலைக்கும் அதுதான். அதுக்கு காலையில் எழுந்திரிச்சு டீ போட்டு குடித்தாச்சு. குடிச்சிட்டு காளானை எடுத்து அதை சுத்தம் பண்ணிகிட்ருக்கிறேன். சுத்தம் பண்ணியாச்சு. வாங்க போய் சமைக்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி அந்த பிரியாணிக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டாச்சு. பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். பிரியாணிக்கு தேவைப்படுற ஐட்டம் வந்து பட்டை, அனாசி பூ, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், அவ்வளோதான். வேறு எதுவும் போட மாட்டேன். தக்காளி, பச்சை மிளகா சும்மா ஒரு ரெண்டை போட்டு வதக்கியாச்சு. கொஞ்சமாக மல்லி இலை, வீட்டிலேயே பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருக்கிறதுனால அது கொஞ்சம் போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கியாச்சு. தண்ணி வந்து அளவு தண்ணி தான், அந்த உலக்குன்னு சொல்லுவோம். அந்த உலக்குக்கு முக்கால் உலக்கு எடுத்திருக்கேன். அதனால் அதுக்கு 1.5 உலக்கு தண்ணி ஊற்றணும். கொஞ்சமாக நெய் ஊற்றியாச்சு. நெய் வந்து தாளிக்கும் போதே ஊற்றிருக்கலாம், மறந்துட்டேன். அதான் இப்போ கொதிக்கையில் ஊற்றுறேன். அலசி வச்சுருந்த காளானை போட்டுட்டு தேங்காய் விழுது, அது கூட இஞ்சி பூண்டு தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி ஊற்றியாச்சு. கழுவி வச்சுருக்க அரிசியும் போட்டாச்சு. சாதாரண அரிசி தான், நம்ம சும்மா பொன்னி அரிசி தான் போட்டிருக்கோம், பாஸ்மதி அரிசிலாம் போடலை. கிண்டி விட்டு உப்பு பார்த்து உப்பு போட்டுக்கிடுவோம். கிண்டி விட்டு உப்பு பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சுருவோம். குக்கரை மூடி விசிலை போட்டு விட்ருவோம். ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்துருச்சு. குக்கரை இறக்கிட்டு வந்து தம் போயிடுச்சான்னு பார்ப்போம். பார்த்துட்டு எடுத்து பார்த்துருவோம். அந்த பாஸ்மதி அரிசி போட்டால் கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். இது வந்து நம்ம காட்டில் விளைஞ்ச நெல் தான், அதை அரைச்சது தான். அதனால் கொஞ்சம் உதிரி உதிரியாக இல்லாமல் கொஞ்சம் ஒட்டுனாப்பில் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தட்டில் தயிர் வெங்காயம் தான் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு. இன்றைக்கி சிம்பிளாக வேலையை முடிச்சாச்சு. தோசை இட்லி எதுவும் பண்ணலை காலையிலைக்கு. ஒரே இது காலையிலைக்கும் இதே தான், மதியானத்துக்கும் இதே தான். டிஃபன் பாக்ஸுக்கும் அதே சாப்பாடு தான். டிஃபன் பாக்ஸுக்கும் வச்சு தயிர் வெங்காயம் வச்சு விட்ருவோம். குழம்பு வச்சு காய் வைக்கிறத விட இப்படி கலவை சாதம் தான் பிடிக்கும்.